அதிகாலை மழைதானா, அவனோடு இனி நானா? இது நான் கேட்ட காலங்கள் தானா?
இதிகாசம் இதுதானா? இவளோடு நடந்தேனா? இந்த மாயத்தில் நானும் விழுந்தேனா?
உயிரே உயிரே உறையும் உயிரே, இனிமேல் நீதானா?
உயிரே உயிரே உறையும் உயிரே, இனிமேல் நீதானா?
வணக்கம். தெய்வத்திரு சுவாமிநாதன் மீனாட்சி குடும்பத்தாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து மாதம் மாதம் வந்து அன்னதானம் வழங்குறீங்க. அதே மாதிரி மளிகை ஜாமானும் கொடுக்குறீங்க. நம்ம மாற்றுத்திறனாளி மக்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறீங்க. கேட்காமலே நீங்கள் வந்து எல்லாமே பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷம். சாப்பாடு, வடை பாயசத்தோட தண்ணி எல்லாமே கொடுக்குறீங்க. மளிகை ஜாமானும் கொடுக்குறீங்க. நம்ம தவழும் மாற்றுத்திறனாளி சார்பாக நன்றியை தெரிவித்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றியை. உங்கள் குடும்பத்தோடு நீடூழி வாழணும். நன்றி சார்.
தெய்வத்திரு சுவாமிநாதன் மீனாட்சி குடும்பத்தார் அவர்களுக்கு எங்கள் வந்து மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மாதந்தோறும் எங்களுக்கு அன்னதானமும் வீட்டுக்கு தேவையான பொருட்களும் கொடுத்து உதவி பண்ணியிருக்கீங்க. இன்னும் மேலும் பல இடங்களுக்கும் நீங்கள் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் பணியில் சிறக்க வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மென்மேலும் இந்த மாதிரி வந்து உங்கள் தொண்டுகள் தொடரணும். இன்னும் நிறையா பேர் பயன்பெறணும்னு கேட்டுக்கிறோம். என்றைக்கும் நாங்கள் வந்து உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா பேருக்கும் நாங்கள் இறைவன்கிட்ட பிரார்த்திச்சுக்கிறோம். எல்லா பேருக்கும் இதுக்காக உதவி பண்ண உங்களுக்கும் இதுக்கு முயற்சி எடுத்து கொடுத்த மோகன் சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நான் கண்ணா.
இனிமேல் நீதானா?
அவசரமாய் அச்சாகும் நாம் கை கோர்த்த காதல் கதை.
அழகழகாய் பேசிடும் நாம் மண்ணோடு வாழும் வரை.
உன்மேல் சட்டை வாசம் என் மூச்சோடு பேசும்.
பொய் பூசாத நேசங்களே.
உயிரே உயிரே உறையும் உயிரே, இனிமேல் நீதானா?
உயிரே உயிரே உறையும் உயிரே, இனிமேல் நீதானா?